திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து இருபத்து எட்டு. வெள்ளானைச் சருக்கம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முக்தி விண்ணப்பம் செய்ய திருக்கயிலையில் சிவகணத்தவர்களுடன் அவர் கூட இருக்கும்படி முன்பு தம்மால் தடுத்து உலகில் அவதரிக்கும்படி ஆணையிட்ட அந்த செய்கையின் அளவு தீர்ந்திட தமது திருவடிச் சார்பினை தந்தருள்கின்றார் சிவபெருமான். முப்பத்து ஒன்றாவது திருப்பாடல். மன்றலரும் தருமிடைந்த பூங்கயிலையில் மலைவல்லியுடன் கூட வென்றி வெள்விடைப்பாகர் தாம் வீற்றிருந்து அருளிய பொழுதின் கண் ஒன்று சிந்தை நம் ஊரனை உம்பர் வெள்ளானையின் உடன் ஏற்றி சென்று கொண்டு இங்கு வாரும் என்று அயன் முதல் தேவர்கட்கு அருள் செய்தார். திருக்கயிலை, அது பூங்கயிலை, மணமுடைய அழகிய மரங்கள் நெருங்கிய பூங்கயிலாயத்தில் மனைவல்லியாரான எம்பிராட்டியுடன் ரிஷபத்திலே எம்பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். அப்பொழுது பிரம்மன் முதலான தேவர்களுக்கு கட்டளையிட்டு அருளுகின்றார். நம்முடன் ஒன்றித்த சிந்தனையை உடைய நமது நம்பி ஆரூரனை வெள்ளானையுடன் சென்று அதன் மீது ஏற்றிக்கொண்டு இங்கு வாருங்கள் என்று சிவபெருமான் பிரம்மன் விஷ்ணு முதலான தேவர்களுக்கு கட்டளையிட்டு அருளி செய்கின்றார். ஒன்று சிந்தை நம் ஊரன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை எம்பெருமான் குறிப்பிடுகின்றார் தன்னுடைய திருவாக்கினால். ஒன்று சிந்தை என்றால் சிவராஜ யோகத்தினால் இரண்டு அற்று தம்மையே மனத்துள் கொண்ட நிலை, எம்பெருமானையே மனத்துள் கொண்ட நிலை. ஒன்றியிருந்து நினைமின்கள் என்பது தேவார திருவாக்கு. அப்படி இருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வெள்ளானையில் ஏற்றி வரச் செய்து திருக்கயிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிடுகின்றார். இந்த வெள்ளானை என்பது திருக்கயிலையில் இருக்கின்ற வெள்ளானை ஐராவணம் என்று பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய வெள்ளானை. இவ்வாறு அருள் செய்கின்றார். முப்பத்து இரண்டாவது திருப்பாடல். வானநாடர்கள் அரி அயன் முதலினோர் வணங்கி முன் விடை கொண்டு தூ நலம் திகழ் சோதி வெள்ளானையும் கொண்டு வன்தொண்டர்க்கு தேனலம்பு தண் சோலை சூழ் மகோதையில் திருவஞ்சைக்களம் சேர காணில் அங்குள வலம் கொண்டு மேவினார் கடிமதில் திருவாயில். சிவபெருமானின் அருளிப்பாட்டினை கேட்ட தேவர்களும் விஷ்ணு பிரம்மன் முதலானவர்களும் சிவபெருமானை வணங்கி விடைபெற்று கொண்டு வன் தொண்டருக்காக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக தூய நன்மை விளங்கும் ஒளியுடைய வெள்ளானையினையும் உடன் கொண்டு திருவஞ்சைக்களத்திற்கு வந்து சேருகின்றார்கள். மகோதையில் திருவஞ்சைக்களம்.
மகோதை என்பது திருக்கொடுங்கோளூரும் அஞ்சைக்களமும் மற்றவும் இருக்கின்ற சேரர் தலைநகரம். அங்கே தேவர்கள் எல்லோரும் வந்து சேருகின்றார்கள். தேவர்களினுடைய கால் நிலத்தில் படாத தன்மை உடையவர்கள். அத்தகைய தேவர்கள் இறைவனின் அருளிப்பாட்டினை நிறைவேற்றுவதற்காக திருவஞ்சைக்களம் வந்து தங்களது கால் நிலத்தில் தோய வெள்ளானையுடன் வந்து சேருகின்றார்கள். அதே நேரத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு அஞ்சைக்களம் திருக்கோயிலை வலம் வந்து மதில் திருவாயிலை அடைகின்றார். முப்பத்து மூன்றாவது திருப்பாடல். தேவர் தம் குழாம் நெருங்கிய வாய்தலில் திரு நாவலூரர் தம் காவல் மன்னரும் புறப்பட எதிர்கொண்டு கயிலை வீற்றிருக்கின்ற பூ அலம்பு தண் புனல் சடை முடியவர் அருளிப்பாடு எனப் போற்றி ஏவல் என்றபின் செய்வது ஒன்று இல்லாதவர் பணிந்து எழுந்து எதிர் ஏற்றார். முன்பு கூறியவாறு தேவர் கூட்டங்கள் வந்து நெருங்கி நிற்கின்ற அந்த திருக்கோயிலின் திருவாயிலின் வழியே திருநாவலூரர்களின் காவல் மன்னவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வழிபாடு நிறைவடைந்த நிலையில் புறப்பட்டு வெளியே வருகின்றார். இந்த திருவாசல் அது திருவஞ்சைக்களம் திருக்கோயிலுக்கு அபிமுகத்தில் இருக்கின்ற திருவாயில் என்று கருதப்படும். யானை வருவதும் நம்பிகள் புறப்படுவதுமாகிய அடையாளங்கள் இங்கு பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அதனை இன்றும் நாம் காணலாம். அவ்வாறு வெளியே வருகின்ற எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தேவர்கள் எல்லோரும் எதிர்கொண்டு இது இறைவரது அருளிப்பாடு என்று சொல்லி துதிக்கின்றார்கள். திருக்கயிற கயிலையில் வீற்றிருந்து அருள்கின்ற பெருமான் கொன்றை முதலிய பூக்கள் பொருந்தி ததும்பும் தண்ணிய கங்கை நீரினை ஏற்ற சடைமுடியினை உடையவரான இறைவரது அருளிப்பாடு இது என்று சொல்கின்றார்கள். அருளிப்பாடு என்றால் ஆணை என்று பொருள். இறைவரது ஆணையை தெரிவிக்கும் முறை மரபு அது இறைவரது அருளிப்பாடு என்று சொல்வது ஆகும். இது ஏவலும் ஆகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பணிந்து தேவர்கள் எல்லோரும் துதித்து சொல்கின்றார்கள், தேவரீரை யானையின் மீது ஏற்றிக்கொண்டு வரும்படி இறைவரது ஆணை என்று இறைவர் கட்டளையினை விரித்து தெரிவிக்கின்றார்கள். அதனை கேட்டு வேறு செயல் ஒன்றும் இல்லாதவராக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பணிந்து எழுந்து அந்த ஆணைக்கு உடன்பட்டு அருளுகின்றார். பொதுவாக உலகியலிலே காலன் முதலியவர்களது ஆணை வந்த பொழுது அதுவும் கூட சிவபெருமானது நியதியின்படி தான் வரும். சிவபெருமானது நியதியின்படி வரும் காலன் முதலியவர்களது ஆணை வந்த பொழுது வேறு செயலில்லாமல் இந்த உலகத்து உயிர்கள் செல்லும். அப்படிப்பட்ட நிலையில் இது இறைவரது ஆணை, அது நேரே வந்த பொழுது அதற்கு உடன்பட்டு செல்வது அன்றி வேறு என்ன செய்ய வல்லார்? எனவே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானது ஆணைக்கு உட்பட்டு அதனை ஏற்று நிற்கின்றார். முப்பத்து நான்காவது திருப்பாடல்.
ஏற்ற தொண்டரை அண்டர் வெள்ளானையின் எதிர் வலம் கொண்டு ஏற்ற நாற்றடங் கடல் முழக்கு என ஐவகை நாதம் மீது எழுந்து ஆர்ப்ப போற்றி வானவர் பூ மழை பொழிந்திட போதுவார் உயிர் எல்லாம் சாற்றும் மாற்றங்கள் உணர் பெரும் துணைவரை மனத்தினில் கொடு சார்ந்தார். சிவபெருமானது ஆணையினை தேவர்கள் கூற அதனை ஏற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சம்மதம் தெரிவிக்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தேவர்களெல்லோரும் வலம் வந்து வணங்கி தாங்கள் கொண்டு வந்த வெள்ளானையின் மீது ஏற்றுகின்றார்கள். நான்கு திசைகளிலும் உள்ள பெரிய கடல்களின் முழக்கம் போன்று ஐந்து வகை தேவதுந்துபிகளும் எழுந்து சப்தித்தன. திருவஞ்சைக்களத்தினை சூழ்ந்த கடலின் முழக்கம் அது. திருவஞ்சைக்களம் கடல் முழக்கத்தினை தலைக்குத் தலைமாலை திருப்பதிகத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எல்லா பாட்டுகளிலும் சிறப்பித்து அருளியதை நாம் கண்டோம். எனவே கடல் பெரிதும் முழங்கியது. அதுபோல ஐந்து வகை தேவதுந்துபிகளும் எழுந்து ஆர்ப்பித்தன, முழங்கின. அது கடல் முழக்கத்தையும் அடக்கி மேலே எழுந்தது தேவதுந்துபிகளின் சப்தம். தேவதுந்துபி முழங்குவதும் வானவர் பூமழை பொழிவதும் முதலானவைகள் சிவபெருமான் அருள் வெளிப்பாடுகளின் போது நிகழ்வன என்பதனை பெரிய புராணம் முழுவதும் நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அது இப்பொழுது இங்கும் நடக்கின்றது. இங்கே பெருமானின் திருவருள் விளக்கம் வெளிப்பாடு என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த உலகினில் பாசம் அடுத்த வாழ்க்கையை அறுத்து சிவன் உலகிற்கு அதே தேகத்துடன் வெள்ளானையின் மீது செல்லுவது என்பது ஆகும். அப்படி செல்லும் பொழுது நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாரை தம் மனத்தின் உள்ளே நினைந்து கொண்டே வெள்ளானையின் மீது ஆரோகணிக்கின்றார். cheraman perumal நாயனார் அவர் எல்லா உயிர்களும் சொல்கின்ற சொற்களை அறிகின்ற திறத்தினை சிவபெருமானது திருவருளால் பெற்றவர். அதனால் அவருக்கு கழறிற்றறிவார் என்ற நாமமும் உண்டு. அவர் பெருந்துணைவர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தோழர், பெரும் துணைவர். இந்த உலகத்தில் துணைவர்கள் என்று இருக்கின்ற மற்றவர்களெல்லாம் இந்த உலகத் தொடர்புடன் நின்று விடுவார்கள். ஆனால் இங்கே cheraman perumal நாயனார் அதுபோன்று இல்லாமல் திருக்கயிலைக்கு செல்லும் நிலையிலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உடன் வருகின்றார். அதோடு திருக்கயிலைக்கு சென்று சேர்ந்த பின்னரும் அங்கே எப்பொழுதும் நிலையாக வீற்றிருக்கும் நிலையிலும் பிரியாது துணைவராக இருக்கும் தன்மையினையும் பெற இருக்கின்றார். எனவே cheraman perumal நாயனார் என்ற பெருந்துணைவரை, தம்முடைய தோழரை மனத்திலே நினைக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
சிவபெருமானாரது அருளிப்பாடுடைய ஏவலை பெற்றதனால் அதனை உடனே ஏற்று செல்ல வேண்டிய நிலையில் நிற்கின்றார் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அங்கே cheraman perumal நாயனாரோ கொடுங்கோளூரிலே அரண்மனையில் மஞ்சனத் தொழிலில் புகுந்த பொழுது தம் தோழனாகிய cheraman perumal நாயனாரிடம் அறிவித்து விடைபெற முடியாமல் thiruvanjikulam வந்து சேர்ந்தார் நம்பிகள். எனவே இப்பொழுது இறைவனாரது ஆணையை உடனே ஏற்று செல்ல வேண்டிய நிலையில் தம் தோழராகிய cheraman perumal நாயனாரை மனத்திலே எண்ணிக்கொண்டு வெள்ளானையிலே ஏறுகின்றார். உலகினில் பாசம் அடுத்த வாழ்க்கையை அறுக்க வேண்டி வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டு அடியேன் என்று திருப்பதிகத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருந்தார் என்றதை என்பதை நாம் பார்த்தோம். என்றால் இந்த துணை என்று போற்றப்படுகின்ற cheraman perumal நாயனாரை இந்த துணைவரை மட்டும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மனத்திலே நினைந்து கொண்டு செல்கின்றாரே ஏன் என்றால், அப்படியென்றால் இது உலகினில் பாசம் ஆகாதா என்றால் அது ஆகாது. இவரது தொடர்பு பாச சம்பந்தமான தொடர்பு அன்று, சிவசம்பந்தமான தொடர்பு. இறைவர் கூட்டுவிக்க நிகழ்ந்தது இருவருடைய நட்பும். எனவே பதி சம்பந்தப்பட்ட அன்பு காரணமாக நிகழ்ந்தது இவர்களது நட்பு. எனவே வேறு எவரையும் மனத்தில் நினைக்காத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாரை மட்டும் மனத்திலே எண்ணிக்கொண்டு வெள்ளானையிலே ஆரோகணிக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.